ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, டிசம்பர் 13ஆம் தேதி என்று திரு கார்த்திகை தீப திருநாளானது ஏற்படுகிறது. அதே நாளில் வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷமும் கார்த்திகை விரதங்களும் வந்து சேர்ந்து வந்திருக்கிறது. ஸோ அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கூடுதல் சிறப்புகளானது பெற்றுள்ளன. இந்த கார்த்திகை தீப திருநாளானது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருவதனால ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா விசேஷமான ஒரு நாளாகவும் சொல்லப்படுது. அன்றைய தினத்தில் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நினைத்து வழிபாடுகள் எல்லாம் நம்ம செய்து கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்களும் துன்பங்களும் குறைந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்களானது ஏற்படுங்க. ஸோ அந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தீப கார்த்திகை திருநாளன்று நம்ம செய்து கொள்ள வேண்டும். அதனுடன் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மேசராசிக்காரர்களுக்குமே இந்த கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையினால் இந்த கார்த்திகை தீபத்திற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயங்கள்லாம் இந்த மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும், நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி ஜோதிட ரீதியாக சொல்லப்படுது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மேசராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மேசராசிக்காரர்களுக்கு இந்த தீப திருநாளுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பல விதத்திலுமே சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலையில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த நற்பலனை நீங்கள் பெறுவீர்கள். கமிஷன், ஒப்பந்த வேலை தொடர்பான விஷயத்தில் லாபங்களானது உங்களுக்கு கிடைக்கும். சமூகத்தில் உங்களுடைய மரியாதையானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. புதிய நிலம், சொத்து வாங்குவது தொடர்பான விஷயத்தில் நன்மையும் அடைவீர்கள். வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான நடவடிக்கை வெற்றியை கொடுக்கும். பிள்ளைகளிடமிருந்து நல்ல செய்திகளையும் நீங்கள் கேட்பீர்கள். காதல் உறவு திருமணத்திற்கு சம்மதம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக காணப்படுதுங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகளானது நடக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவானது இருக்குங்க. அலைச்சல்களானது உங்களுக்கு குறையும். அதேபோல் தாமதமாக நடந்து கொண்டிருந்த செயல்கள் இப்பொழுது துரிதமாகவே வந்து பார்த்திங்கன்னா நடக்க தொடங்கும். மனதை ஒருமுகப்படுத்தி உழைக்க தொடங்குவீர்கள். மற்றவர்களினுடைய மனதை துல்லியமாக அறிந்து கொள்வீர்கள். குடும்பத்தில் பிள்ளைகளை வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துவீர்கள். அவர்களுமே உங்களுடைய பேச்சை கேட்டு வந்து பார்த்திங்கன்னா நடப்பார்கள். உங்களுடைய மனதை அழுத்தி கொண்டிருந்த பல பிரச்சனைகளானது இப்பொழுது விலகும். வெளியில் கொடுத்திருந்த கடன்கள் திரும்பவுமே உங்களுடைய கைக்கு வந்து சேருங்க.
சில தடைகள் ஏற்பட்டாலுமே உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி வாகை சூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய கவலைகள் படிப்படியாகவே வந்து பார்த்திங்கன்னா குறையக்கூடிய காலகட்டங்கள் இது. அதே போல் புதிய வீட்டுக்கு குடிபெயரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வழக்கில் இருந்த எல்லா விஷயங்களுமே இப்பொழுது சாதகமான தீர்ப்பில் வந்து சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதன் மூலமாக உங்களுக்கு வருமானங்களும் பெருகும். தொழில் செய்பவர்கள் வாடிக்கையாளர்களிடம் நிதானமாகவும் கோபப்படாமலும் நடந்து கொண்டால் நல்ல லாபங்களை அள்ளலாம். மற்றபடி கடுமையான போட்டிகளையும் சாதுரியமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சமாளிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்கள் வெற்றிகரமாகவே வந்து பார்த்திங்கன்னா முடிவடையுங்க. கூட்டாளிகள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக நடந்து கொள்வார்கள். அதே சமயம் புதிய முதலீடுகளில் கவனங்கள் தேவை. உத்தியோகஸ்தாரர்களுக்கு பதவி உயர்வுகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய பேச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவிசாய்ப்பார்கள். அலுவலகத்தில் உங்களுடைய மரியாதையானது உயரும். விரும்பிய இடமாற்றங்களானது கிடைக்குங்க. அதே நேரம் எவரை பற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா புறம் பேசாமல் சக ஊழியர்களினுடைய நட்பை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அரசியல்வாதிகள் தொண்டர்களினுடைய தேவைகளை முழுமையாகவே வந்து பார்த்திங்கன்னா பூர்த்தி செய்வீர்கள். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பாதையை நோக்கி செல்லும். கட்சி தலைமையிடம் நல்ல பெயரையும் நீங்கள் வாங்குவீர்கள். சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்தானது வந்து பார்த்திங்கன்னா உயருங்க. அதே சமயம் நண்பர்கள் போல் பழகக்கூடிய எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்கவும். பொதுவாகவே பிறரிடம் பேசக்கூடிய நேரத்தில் நிதானங்களானது தேவை. எதிர்கட்சியினர் உங்களை பற்றி வந்து பார்த்திங்கன்னா பரப்பக்கூடிய அவதூறுகள் குறித்து கவலைப்பட வேண்டாம். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகளானது தேடி வரும். அவற்றில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி ரசிகர்களினுடைய ஏகபித்த ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள். உங்களுடைய செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா உயருங்க. பணவரவானது அமோகமாகவே வந்து இருக்கும். புதிய வாகனத்தையும் நீங்கள் வாங்குவீர்கள். ரசிகர்களினுடைய ஆதரவோடு வெளிநாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். பெண்மணிகளுக்கு கணவரிடம் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். உறவினர்கள் உங்களை அனுசரித்து செல்வார்கள். பணவரவானது சீராக இருக்குங்க. உடல் ஆரோக்கியங்களானது சிறப்பாகவே வந்து அமையும். எங்கும் எப்போதும் பேசக்கூடிய நேரத்தில் நிதானங்களானது தேவை. மாணவ மணிகள் கல்வியிலுமே விளையாட்டிலுமே வெற்றி கொடி நாட்டுவீர்கள். ஆசிரியர்களினுடைய ஆதரவை வந்து பெறுவீர்கள். யோகா பாராயணங்கள் போன்றவைகளை வந்து பார்த்திங்கன்னா செய்து மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும். காலகட்டத்தில் உங்களுக்கு பயணங்கள் செல்ல வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகளானது அதிகமாக வந்து இருக்கும். உறவினர்களிடம் வீண் வாக்குவாதத்தை வந்து தவிர்ப்பது நல்லது. காரிய தாமதங்கள் ஏற்பட்டாலுமே சாதகமான பலன்களானது கிடைக்கும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்து கொள்ள வேண்டும். அன்றைய வேலையை அன்றைய தினமே வந்து பார்த்திங்கன்னா முடித்து விடுவது உங்களுக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும்.
இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணவரவானது ஏற்படுங்க. எதிர்ப்புகளானது உங்களுக்கு மறையும். பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரமும் நீட்டுவார்கள். அதேபோல் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க. எதையுமே செய்து முடிக்கக்கூடிய தைரியங்களும் உங்களுக்கு உருவாகும். அதே போல் வாக்கு வன்மையானது வந்து பார்த்திங்கன்னா உயருங்க. அதனால் காரியங்களில் அனுகூலங்களானது ஏற்படும். வேலை தவறி உண்ண வேண்டியும் இருக்கும். வாகனம், வீடு ஆகியவற்றினால் வந்து பார்த்திங்கன்னா செலவுகளானது ஏற்படுங்க. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. சமயம் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாக்கு வன்மையால் உங்களுக்கு லாபங்களானது ஏற்படுங்க. வீண் பயணங்களும் அலைச்சலும் உண்டாகும். இடமாற்றங்களானது ஏற்படலாம். கெட்ட கனவுகளானது உங்களுக்கு தோன்றும். உஷ்ணம் சம்பந்தமான நோய்களானது வந்து நீங்குங்க. நேரம் தவறி உண்பதை தவிர்ப்பது நல்லது. அதே போல் உங்களுடைய குடும்பத்தில் பிள்ளைகளால் வந்து பார்த்திங்கன்னா பெருமையானது உண்டாகும். அவர்களுடைய நலனுக்காக நீங்கள் பாடுபடுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது ஏற்படுங்க. சகோதரர்களுடைய நலனில் அக்கறையும் காட்டுவீர்கள். மனதில் வந்து பார்த்திங்கன்னா துணிச்சலானது ஏற்படும். கடன்களானது கட்டுக்குள் இருக்குங்க. குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா விருந்தினர்களுடைய வருகையினால் திடீர் செலவுகளானது ஏற்படலாம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள குடும்பத்தினருடன் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டியும் இருக்கும். வெளி வட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே பழைய விஷயம் ஒன்றால் வந்து பார்த்திங்கன்னா வாக்குவாதங்களானது ஏற்பட்டு சரியாகும். தம்பதிகளுக்குள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் போது வாகனங்களில் செல்லும் போதும் கவனங்கள் தேவை. தொழில் வியாபாரங்கள் தொடர்பான பயணங்கள் அதனால் அலைச்சல்களானது ஏற்படலாம். வியாபார விரிவாக்கங்கள் தொடர்பான பணிகளில் இடையூறுகளானது ஏற்படலாங்க. பழைய பாக்கிகளானது வசூலில் வந்து பார்த்திங்கன்னா தாமதமான நிலைகளே காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை சுமைகள் அதிகரிப்பதுடன் அலைச்சலும் அதனால் சோர்வுகளும் உண்டாகும். பெண்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு இருந்த தடைகளானது நீங்குங்க. எதிர்ப்புகளானது உங்களுக்கு விலகும். பணவரவானது கூடும். மாணவர்களுக்குமே கல்வி தொடர்பான கவலைகளானது நீங்குங்க. சக மாணவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேற்றுமையானது உங்களுக்கு குறையும். கலைத்துறையினருக்குமே உங்களுடைய கௌரவங்களானது இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உயருங்க. விரும்பிய பதவியானது கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு இப்பொழுது சாதகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு கைவிட்டு போன பொருட்கள் இப்பொழுது மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பானது காணப்படுங்க. அலட்சிய போக்கை கொஞ்சம் நீங்கள் கைவிடுவது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது லாபமான காலமாக அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பணவரவானது திருப்தியை கொடுக்கும். எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. சிலர் மேலிடத்தினுடைய நேரடி அங்கீகாரத்தை வந்து பார்த்திங்கன்னா பெறுவார்கள்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மேச ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த கார்த்திகை தீபத்திற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒளிமயமான ஒரு வாழ்க்கையாக வந்து மாறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பயணங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வந்து லாபத்தை கொடுக்கக்கூடியதாக காணப்படும். அதேபோல் உறவினர்களிடம் வீண் வாக்குவாதத்தை வந்து தவிர்ப்பது நல்லதுங்க. உங்களுக்கு காரிய தாமதங்கள் ஏற்பட்டாலுமே அந்த ஒரு விஷயங்கள் அனைத்துமே சாதகமான பலன்களாக வந்து அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீண்ட நேரம் கொஞ்சம் நீங்கள் கண் விழிப்பதை வந்து தவிர்த்துக்கோங்க. அன்றைய தின வேலையை அன்றைய தினமே வந்து முடித்துக்கொள்வது உங்களுக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும். மேசராசியில் உள்ள பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுகங்களானது உண்டாகும், பணவரவும் ஏற்படும். எதிர்ப்புகளானது வந்து பார்த்தீங்கன்னா மறையுங்க. பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து உங்களுக்கு நட்புக்கரம் நீட்டுவார்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் இப்பொழுது குறையுங்க. எதையுமே செய்து முடிக்கக்கூடிய தைரியங்கள், தன்னம்பிக்கையானது உங்களுக்கு உருவாகும். கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாக்கு வன்மையானது வந்து பார்த்தீங்கன்னா உயரும். அதனால் காரியங்களில் அனுகூலங்களானது ஏற்படும். வேலை தவறி உண்ண வேண்டியும் இருக்கும். வாகனம், வீடு ஆகியவற்றினால செலவுகளானது ஏற்படுங்க. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.